ஒரு ரொம்ப பிரச்சனைக்கு வந்திருக்கிறாங்க. நம்மளால முடிஞ்ச உதவி ஒன்று செய்வோமா?
சொல்லுங்கம்மா.
செய்வோமா வேண்டாமா?
செய்யணுமா செய்யணுமா?
பெரியவங்களுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோம், பண்ணாம போயிடுவோம்.
ஆமாம்
இது இது இவ்வளோ பெரிய குழந்தை, அந்த குழந்தையை காப்பாற்றணும்.
ஆமாம் ஆமாம்.
தெய்வத்துக்கிட்ட வழக்காடுவோம், வாதாடுவோம், நம்மளால முடிஞ்ச உதவி செய்வோம்.
சரி சரிம்மா சரிம்மா.
சரியா? இதுக்கு இப்போ முதல் உன்னோட யோனி கொடு, என்கிட்ட
அதை கொடுங்க.
கொடு, உன் யோனி கொடு. இதுக்கு நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, முதல் கா இப்போ ஒரு கோரிக்கை, இந்த பொண்ணுக்கு மருத்துவ செலவு,
வாங்கண்ணா, வீட்டுக்கு வாங்க
அவர்தான் எங்க வீட்டுக்கு.
மருத்துவ செலவுக்கு இந்த பொண்ணுக்கு ஒரு உதவி செய்வோம்.
வாங்க.
இந்த பொண்ணு மடிப்பிச்சை கேட்க மாட்டா மகனுக்கு.
பேக வச்சுட்டு
நான் உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்கறேன் இந்த பொண்ணோட வைத்தியத்துக்கு. அவங்கவங்களால முடிஞ்சதை போடுங்க.
உங்களால் முடிஞ்சதை போடுங்கம்மா.
போடு
ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க.
போடு போடு போடுங்க, போடு
போட்டுருங்க நீங்களே.
போடு
போடுங்க. ஆ, அப்படியே போடுங்க. வச்சு வந்து போடுங்க.
போடு போடு
போடுங்க. வச்சு வந்து போடுங்க.
போடு.
வச்சு வந்து போடுங்க.
பார்த்து போங்க.
வச்சு வந்து போடுங்க.
போய் அவங்க இடத்துல போய் உட்காருங்க.
அவங்க அவங்க இடத்துல போய் உட்காருங்க அப்படியே.
வச்சு வந்து போடுங்க. போடுங்க. போட்டு அப்படியே போய் உட்காருங்க.
பார்த்து பார்த்து வாங்க.
வச்சு வந்து போடுங்க.
வெளியே யாரும் பேசாதீங்க.
வச்சு வந்து போடுங்க. வச்சு வந்து போய் போடுங்க.
வரிசையா வரிசையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒன்றும் பொறுமையா வாங்க. தட்டிக்கிட்டு விழுந்துடாதீங்க. கவனமா இருங்க, கவனமா போங்க.
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க வச்சு வந்து போடுங்க.
அண்ணா நில்லுங்கண்ணா, நில்லுங்கண்ணா. அங்கேயே அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க.
வச்சு வந்து போடுங்க. போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க. போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க.
ஓட்டெல்லாம் போயிடுங்க.
போட்டைங்கெல்லாம் போயிடுங்க. போட்டைங்கெல்லாம் கொடுங்க. போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க.
வரேன்
எல்லாரும் போட்டாங்களா?
போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க. போட்டைங்கெல்லாம் போய் கொடுங்க.
அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அண்ணா.
எல்லாம் போட்டீங்களா? வந்து போடுங்க, போடுங்க.
இருடாப்பா, அப்படியே நில்லு. உனக்கு தான் ஒரு வேலை தரப்போறேன், நில்லு. இங்கே இங்க வா, இங்க வா.
போட்டீங்களா?
எல்லாரும் போட்டாச்சா?
போட்டாச்சு.
இதுல எவ்வளோக்குன்னு ஏன் எண்ணி இங்க உக்காந்து சொல்லுடா குழந்தை. உக்கார்றா இங்கே ஒரு பத்து நிமிஷம் ஒரு கூட்டு பிரார்த்தனை.
அப்படியே உட்காருங்க.
இந்த மகனோட உயிரை யமன் வந்து தொடக்கூடாது இல்லையா?
எல்லாரும் உட்காருங்க.
அதனால ஒரு பத்து நிமிஷம் கூட்டு பிரார்த்தனை.
எல்லாம் உட்காந்து வேண்டுங்க.